தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் வியாழக்கிழமை பொதுவான கோச்சார ரீதியான அடிப்படையில் காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்காக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal வீடியோஸ் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே இணைந்திருங்கள். மேலும் நம்ம சேனலுடைய க்ரோத்துக்காக ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கியிருக்கோம். ஸோ உங்களால் எவ்வளவு சிறிய அமௌண்ட்டாக இருந்தாலும் அதை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜிபே நம்பரை பயன்படுத்தி நீங்கள் யூபிஐ நம்பர் மூலமாக எங்களுக்கு நீங்கள் செலுத்தி நீங்கள் அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். கலந்து கொள்ளக்கூடிய நபர்களுடைய விவரங்கள் மற்றும் தொகை சம்பந்தமான விவரங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வெளிப்படையாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸோ தாராளமாக அதை நாங்கள் செய்வோம். நீங்கள் நம்பிக்கையுடன் நமது ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். வாங்க, இன்றைய தின துலாம் ராசி என்பவர்களுக்கான வியாழக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 15.08.2024 வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் நமது பாரத தேசத்தின் சுதந்திர தினமாகவும் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை என உளமாற தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின துலாம் ராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 10:33 பிறகு மூன்றாம் இடத்திற்கு நகர்ந்து விடுறாங்க. இது தவிர 11ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் உள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இரண்டாம் இடத்தை தனஸ்தானாதிபதி தனகாரகன் ரெண்டு பேருமே பார்க்கறாங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. எந்த வகையில் அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க கையில பண வரவுகள் தாராளமாக வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க. செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். உற்சாகம் அதிகரிக்கணும் அப்படின்னா மனதுல வந்து உங்களுடைய உற்சாகம் தரக்கூடிய அழகான மதிப்புமிக்க பழைய நினைவுகளை கொண்டு வாருங்க. இன்னும் அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. தொழில புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக தொழில மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் வந்து கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள். புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இப்ப இருக்குங்க. ஆனா புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது வியாபாரிகள் மட்டுமல்ல, பொதுவாகவே நம்ம துலாம் ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாகலாங்க.
அது நீங்க எந்த அளவுக்கு குறைக்க முடியுங்கிறத செக் பண்ணிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி விவேகமா செயல்படுங்க. மற்றபடி இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். பொது வாழ்க்கையில கூட உங்களுக்கு செல்வாக்கு, புகழ் எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் என்னென்ன இருக்கு, இத்தனை நாள் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு நமக்கு இருந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த மாதிரி மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை கூட இன்றைய தினம் அடையாளம் காணக்கூடிய ஒரு சக்தி இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் அங்கே இருக்கு. அரசியல் இருக்கிற நண்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அது மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நான் அலுவலக பணியில் இருக்கேங்க, உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்க உத்தியோக பணிகளை திறமைகள் முழுவதையும் உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். ரொம்ப காலமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நாட்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முடிவு கட்ட முடியும். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளும் கூடும், நல்ல ஒரு செல்வாக்கு, ஆதரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதார ரீதியான நல்ல உயர்வான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சில உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி, சந்தோஷம், பெருமை எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வீட்டுல உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள்லாம் செய்யணும்னா இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அதுல நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்க நினைச்சபடி கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் உங்க காதலர் கொஞ்சம் பிகு பண்ணுவாருங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள்ல கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அது சரியாகிவிடும். நீங்க பொறுமையாக நிதானத்துடன் நடந்து கொள்ளுங்க நண்பர்களே. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பெருமையான தருணங்கள் உருவாகும். பண வரவுகள் கையில வந்து சேரும். எல்லா விதமான நல்ல நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறதுனால நீங்க நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக நிறைய உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இன்றைய தினம் உங்க நடத்தை வந்து கரெக்டா இருக்கணுங்க. நீங்க நடந்து கொள்ளக்கூடிய விதம், நீங்க பழகக்கூடிய விதம் ரெண்டையுமே நீங்க செக் பண்ணிக்கணும். ஏன்னா மத்தவங்க அதனால தொந்தரவு ஆகக்கூடாது. அதை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மூலமாக அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால உங்க நடத்தைகளை கொஞ்சம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். சிறந்த சொசைட்டிலேயே நல்ல ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்க கூட இருக்கும்போது உங்க தொழில மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. நீங்கள் வந்து ஈஸியாக மற்றவங்களை சமாதானப்படுத்த முடியும் உங்களால இயல்பாகவே. அதனால அந்த சமாதானப்படுத்தக்கூடிய அந்த முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும். அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமணமானவர்களுக்கு மற்றவங்க உங்கள் மேல சில அபாண்ட குற்றச்சாட்டுகள் வந்து உங்க வாழ்க்கை துணைகிட்ட சொல்றதுனால வாழ்க்கை துணைக்கு உங்க மேல சற்று கோபம் வரலாம். அதனால அவருக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குங்க. நீங்க திருப்பி கோவப்படக்கூடாது. அன்பும் அரவணைப்பும் உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணைக்கு கொடுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. இந்த தினம் முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக அதிகமான நல்ல யோசனைகள் செய்து எல்லா வகையிலும் நீங்க அனலைஸ் பண்ணிட்டு தான் முதலீடுகள் மேற்கொள்ளணுங்க.
உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் அல்லது ஏதாவது விருந்தினர்களை சந்திக்கிறீங்க அப்படின்னா அவர்கள்ட்ட ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அந்த நடத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டும். ஸோ இதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சிறந்த ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள்ங்க. பண வரவுகள் கூடும், நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க இன்றைய தினம். இன்றைய தினத்தை என்ன பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க லைட் கிரீன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. குறிப்பாக தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முன்னேற்றம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் தொல்லை என்னென்ன இருக்குது, எதிர்ப்புகள் எங்கெங்கிருந்து வருது, மறைமுகமான எதிர்ப்புகள் என்ன, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால முன்னேற்றம் கண்டிப்பாக கூடலாம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு சில முக்கியமான நபர்களை மீட் பண்றதுனால அதன் மூலமாக நல்ல வாய்ப்புகளை நீங்க கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்லாம் ட்ரை பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்கும். சமுதாய பணிகளில் புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. முயற்சிகள் நிறைய செய்யுங்க, முயற்சிகள் ஈடேறும். நல்ல மனிதர்களுடைய சந்திப்பு கிடைத்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை உங்களுக்கு சாதகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்க திறமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். மேலும் உங்களுக்கு தேவையான எதிர்பார்த்து காத்திருந்த சில உதவிகளும் இன்னைக்கு கை கிடைக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. மேலும் உங்க செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும். எனவே நல்ல பெருமை மிக்க தருணங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நமது வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம உங்க நண்பர்களுக்கும் நமது இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் உங்க கருத்துக்களை வெளியிடுறதுல எந்த தயக்கமும் தேவையில்லைங்க. உங்க கருத்துக்களை வெளியிடுங்க. இந்த வீடியோவை நீங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்பதான் புதிய வீடியோக்களை rasi palangal வந்து உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் நாங்கள் சீக்கிரமாக வீடியோவை ரெடி பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டே தான் இருக்கிறோம். இன்க்ளூடிங் வந்து பண நெருக்கடியெல்லாம் சமாளிக்கிற பிரச்சனைகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் நாங்கள் பொறுப்பாக பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அதனால முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக நமது rasi palangal வந்து வெளியிட நாங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். ஸோ அனைவருமே தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நம்ம ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கியிருக்கோம். ஸோ அதனால நமது நிதி நெருக்கடி வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் அந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே என யூபிஐ ஆப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணி நமது ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் கலந்துக்கலாம். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Thursday.